ASTROWORLD YouTube channel 1960 PART-1 செல்வம் பாடுகிறேன். இன்றைய சமுதாயத்தில் பெண்களுடைய நிலையை பற்றி பாடல். கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள சிற்றா பறக்கதடி பொன்னம்மா, இந்த சின்ன பொண்ணு சொல்லுறத கேளம்மா. தட்டாங்குளத்தினிலே தாமரை இலை போல தத்தளிச்சு நிக்கிறனே பொன்னம்மா, நான் பட்ட கதை அத்தனையும் கேளம்மா, நான் பட்ட கதை அத்தனையும் கேளம்மா. கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள சித்தா பறக்கதடி பொன்னம்மா, இந்த சின்ன பொண்ணு சொல்லுறத கேளம்மா, இந்த சின்ன பொண்ணு சொல்லுறத கேளம்மா. தட்டாங்குளத்தினிலே தாமரை இலை போல தத்தளிச்சு நிக்கிறனே பொன்னம்மா, நான் பட்ட கதை அத்தனையும் கேளம்மா, நான் பட்ட கதை அத்தனையும் கேளம்மா. குன்னங்குடி மாரியாத்தா கோயிலூர் காளியாத்தா எல்லா கோயிலுக்கும் போய் பார்த்தேன், அங்க என்னோட நிலைமைய சொல்லி பார்த்தேன். அம்மா காது நகை மூக்கு நகை கழுத்து நகை அத்தனையும் காணாம போச்சுன்னு கூறி புட்டாங்க, அதனால இப்ப முடியாதுன்னு சொல்லி புட்டாங்க. அம்மா காது நகை மூக்கு நகை கழுத்து நகை அத்தனையும் காணாம போச்சுன்னு சொல்லி புட்டாங்க, அதனால முடியாதுன்னு கூறி புட்டாங்க. கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள சிற்றா பறக்கதடி பொன்னம்மா, இந்த சின்ன பொண்ணு சொல்லுறத கேளம்மா. தட்டாங்குளத்தினிலே தாமரை இலை போல தத்தளிச்சு நிக்கிறனே பொன்னம்மா, நான் பட்ட கதை அத்தனையும் கேளம்மா, நான் பட்ட கதை அத்தனையும் கேளம்மா. நாகூர் தர்காவில நல்லதொரு மெக்காவில நாட்டோட நிலைமைய சொல்லி பார்த்தேன், அங்க நல்ல நிலையினிலே அழுது பார்த்தேன். நாகூர் தர்காவில நல்லதொரு மெக்காவில நாட்டோட நிலைமைய சொல்லி பார்த்தேன், அங்க நல்ல நிலையில் அழுது தொழுது பார்த்தேன். அவர் ஈரானுக்கு ஈராக்குக்கு இடையில மாட்டிக்கிட்டு அல்லல் பட்டு நிற்பதாக கூறி புட்டாரு, இப்ப அதனால முடியாதுன்னு சொல்லி புட்டாரு. கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புல் சிட்டா பறக்கதடி பொன்னம்மா, இந்த சின்ன பொண்ணு சொல்லுறத கேளம்மா. தட்டாங்குளத்தினிலே தாமரை இலை போல தத்தளிச்சு நிக்கிறானே பொன்னம்மா, நான் பட்ட கதை அத்தனையும் கேளம்மா, நான் பட்ட கதை அத்தனையும் கேளம்மா. மருந்து இல்ல மெழுகு கொண்டு மண்டியிட்டு கை கூப்பி மாதாவிடமும் நானும் வேண்டி பார்த்தேன், இந்த மரியாவிடமும் நானும் வேண்டி பார்த்தேன். அம்மா அமெரிக்க கில்டனுடன் நானும் ஆயுத சோதனை நெறியில் அகப்பட்டு கொண்டதாக மாட்டிக்கொண்டாங்க.
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள சிட்டா பறக்கதடி பொன்னம்மா, இந்த சின்ன பொண்ணு சொல்லுறத கேளம்மா. நாகூர் தர்காவில்ல நல்லதொரு மெக்காவில்ல நாட்டோட நிலைமைய சொல்லி பார்த்தேன். அங்க நல்ல நிலையில் அழுது தொழுது பார்த்தேன். ஐயா ஈரானுக்கும் ஈராக்குக்கும் இடையில மாட்டிக்கிட்டு அல்லல் பட்டு கொண்டதாக கூறி புட்டாரு. இப்ப அதனால முடியாதுன்னு சொல்லி புட்டாரு. மருகு இல்ல மெழுகு கொண்டு மண்டியிட்டு கை கூப்பி மாதாவிடமும் நானும் வேண்டி பார்த்தேன். அந்த மரியாவிடமும் நானும் வேண்டி பார்த்தேன். அம்மா அமெரிக்க கில்டனுடன் நானும் அத சோதனையில் அகப்பட்டு கொண்டதாக கூறி புட்டாங்க. இப்ப அதனால முடியாதுன்னு சொல்லி புட்டாங்க. கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள சிட்டா பறக்குதடி பொன்னம்மா, இந்த சின்ன பொண்ணு சொல்லுறத கேளம்மா. தட்டாங்குளத்தினிலே தாமரை இலை போல தத்தளிச்சு நிக்கிறனே பொன்னம்மா, நான் பட்ட கதை அத்தனையும் கேளம்மா, நான் பட்ட கதை அத்தனையும் கேளம்மா. நன்றி, வணக்கம்.